தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். தியானத்தினால நிறைய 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 நன்மைகள் கிடைக்கும். தியானம் செய்பவர்களை கேட்டால் என்னென்ன நன்மைகள் அப்படின்றது புரியும். தொடர்ந்து செய்யுங்க. இதனால் என்ன பலன்கள், என்ன நன்மைகள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது நம் உடலை இயக்குவது பிராணசக்தி அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு கண்டிப்பாக வரும். ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகள் தியானம் செய்து விட்டு படித்தால் ஞாபக சக்தி கண்டிப்பாக பெருகும். 3 மணி நேரம் படிப்பதை 1 மணி நேரம் படிக்க முடியும். இன்னொன்று, நமக்கு உயிர் இருக்கும் கடைசி மூச்சு உள்ளவரை நமக்கு மூளை வேலை செய்யும். அதனால் நமக்கு நாமளே நினைச்சுக்கிறோம் நமக்கு வயசாச்சு மறந்து போச்சுன்னு, அப்படி கிடையாது. தியானம் செய்யும் பொழுது அனைவருக்குமே, வயதானவர்களுக்கும் ஞாபக சக்தி பெருகும், கண்டிப்பாக பெருகும். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா, நம் கஷ்டங்களுக்கு காரணம் நாம் தான் அப்படின்ற ஒரு புரிதல் கண்டிப்பாக கிடைக்கும். We create our own reality அப்படிங்கிறாரு. கஷ்டம் இன்னைக்கு ஏன் வருது அப்படின்னா, நம்ம இந்த ஜென்மாவிலேயோ போன ஜென்மாவிலேயோ யாருக்கோ தீங்கு இழைத்திருக்கிறோம், அதனால் தான் நமக்கு கஷ்டம் வருகிறது அப்படின்ற ஒரு புரிதல் தியானத்து வரும்பொழுது ஏற்றுக்கொள்வோம். அக்செப்டன்ஸ் அப்படின்றது வரும். எது இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வரும். பயம் விலகும். மூட நம்பிக்கைகள் மேல் உள்ள நம்பிக்கை, எது எடுத்தாலும் ஒரு மூட நம்பிக்கையில மாட்டிப்போம். அது எதனாலன்னா ஒரு பயத்தால. அந்த பயம் கண்டிப்பாக விலகும். இன்னும் எவ்வளவோ இருக்குங்க தியானத்தால நன்மைகள். தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். நன்றி.